இந்த வீடியோ உங்கள் முன்னால் தோன்றியுள்ளது என்றால் அது சும்மா தற்செயல் இல்லை. ஜீவிதத்தில் எதுவும் சுமாராக நடப்பதில்லை. உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு தேடல் இருந்தது. உடலின் நலன், உயிரின் ஒளி, மனத்தின் அமைதி, இதை பெற ஒரு வழி, ஒரு மாற்றம், ஒரு ஆசை. இன்று அந்த விடை உங்கள் வாசல் வந்து நின்றிருக்கிறது. நவம்பர் 1 முதல் நான் காய்கறி மற்றும் சித்த வைத்திய நிபுணர் ரேவதி ரவிராஜ் Black Pepper Therapy கருப்பு மிளகு சிகிச்சை பயிற்சியை ஆரம்பிக்கிறேன். இது நம் முன்னோர்கள் உடல் சுத்தம், உயிர் ஊக்கம் மற்றும் நீண்ட ஆயுளுக்காக நம்பிக்கையுடன் பயன்படுத்திய சுத்தமான சித்த மருந்து முறை. நீங்கள் நினைக்கலாம், ஒரு சாதாரண கருப்பு மிளகு உண்மையில் உடலுக்கு பெரிய மாற்றமா தரும்? ஆம், சில நேரங்களில் எளிய பொருள்கள்தான் மிகப்பெரிய சக்தியை கொண்டிருக்கின்றன. உங்கள் உள்ளம் மெதுவாக சொல்லுகிறதா? ஆமாம், இதுதான் நான் தேடியது. அப்படியானால் அந்த உள்ளத்தின் குரலை நம்புங்கள். உங்கள் நலனுக்கான பயணம் தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அலைபேசியை எடுத்து அழைக்கவும். 01821044882.